Hi friends, welcome to Deepa's tea time. இன்றைக்கி நான் பலாப்பழத்தில் ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்கிறேங்க. ரொம்பவுமே சூப்பராக tasty, அந்த பலாப்பழத்தோட அரோமாவோட டேஸ்ட் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு ஒரு பத்து இல்லைன்னா ஒரு பதினஞ்சு பலாப்பழத்தை எடுத்து நல்லா சீடெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்னு பார்த்துடலாம். நல்லா வெள்ளைப்பாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது நல்லா மண்ணெல்லாம் போக ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா பச்சரிசி மாவு ஒரு பவுல் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காவையும் தட்டி வச்சுருக்கேன். இதுக்கு ஸ்கொயராக கட் பண்ண வாழை இலை தான் இதுக்கு தேவையானது. ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து வச்ச பலாப்பழத்தை நல்லா பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பலாப்பழ பேஸ்ட்டை நம்ம அதில் ஆட் பண்ணிடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கிண்டி விட்டால் போதும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு, குழந்தைங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சீசன் தான், இந்த சீசன் டைமில் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். நம்ம சா சீசன் டைமில் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு பத்து சொலை இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்ச சர்க்கரை பாவை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். பலாப்பழம் ஆல்ரெடி ரொம்பவுமே ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்க்கரை பாவை சேர்த்துக்கலாம். சில பலாப்பழத்தில் அவ்வளோவா ஸ்வீட் இருக்காது, அப்போ நம்ம கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம் சர்க்கரை பாகு. இப்போ நம்ம வந்து ஏலக்காய் சேர்த்தாச்சு. பச்சரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம கொழுக்கட்டையெல்லாம் செய்கிறப்ப அந்த மாவு எப்படி இருக்கோ அந்த மாதிரி பதத்துக்கு இந்த மாவு வரணும். அப்போ தான் இந்த இலையில வச்சு தட்டுறப்போ நல்லா கரெக்டு பக்குவமாக இருக்கும். பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேவைன்னா இன்னும் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்குது. இந்த மாவு சேர்த்தோன்னு அந்த மாவு நல்லா வேகணும். அதனால தான் ஸ்டவ்வை நம்ம சிம்மில் வச்சுருக்குறோம். இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம இலையில வச்சு தட்டிடலாம். இப்போ மாவு நல்லா ஆறிடுச்சு. இலையில கொஞ்சமாக நம்ம நெய் தடவிட்டு நம்ம ஒரு உருண்டை அளவுக்கு நம்ம இந்த மாவை எடுத்து நல்லா தட்டிடலாம். ஆல்ரெடி மாவு நல்லா வெந்துடுச்சு. அதனால் நம்ம இதை இட்லி தட்டில் வச்சு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம்.
தேவையான அளவுக்கு மாவு வச்சுட்டு இந்த இலையை இப்படி ரெண்டாக நம்ம மடக்கிடணும். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு இட்லி தட்டில் வச்சிடலாம். ஆல்ரெடி நான் இட்லி தட்டில் தண்ணியெலாம் ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சது எல்லாத்தையுமே வச்சு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்துச்சு, நல்லா ஆவி வந்துச்சு பாருங்கள். இந்த இலையோட கலரே நல்லா டேன் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சூப்பரான நமக்கு பலாப்பழம் elaiappam ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த ட்ரெடிஷ்னலானது இப்போ யாரும் அது செய்கிறதில்ல, அதனால் குழந்தைங்களுக்கு தெரிகிறதும் இல்லை. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபிஸ் இருக்குங்கிறதே தெரியும். நல்லா டேஸ்ட்டாகவும் ஸ்வீட்டாகவும் இருக்குங்க. நம்ம பலாப்பழம் வாங்குறப்போ அதை நல்லா சாப்பிட்டுட்டு ப ஒரு பத்து சொலை இருந்ததுன்னா கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பலாப்பழத்தோட அரோமாவோட இந்த ஸ்வீட் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.